போட்டித் தேர்வு நண்பர்களுக்கும் கல்வி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் தமிழ் மொழி பாடத்திட்டத்திற்கான வகுப்பறையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் நம்ம தமிழ் மொழிக்கான தமிழ் அறிஞர்களும் அவர்களது தொண்டுகளும் தமிழ் தொண்டுகளும் அந்த பாடப்பகுதியை நம்ம பார்க்குறோம். அந்த பிரிவு, அதாவது தமிழ் பாடப்பகுதியின் மூன்றாவது பிரிவான தமிழ் அறிஞர்களும் அவர்களது தொண்டுகளும் அந்த சமுதாய தொண்டும் அந்த பாடப்பகுதியை பார்க்குறோம். கடந்த வகுப்பில் நிறைய நம்ம பார்த்துட்டோம். இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழர் வாணிபம், நம்மளுடைய பழந்தமிழர் எவ்வாறெல்லாம் வாணிபத்தை மேற்கொண்டார்கள், பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக நம்மளுடைய பழந்தமிழருடைய வாணிபத்தை பற்றி பார்க்க போகிறோம். சங்க காலங்களில் எந்த அளவுக்கு வாணிபம் இருந்தது அந்த தகவலை பார்க்க போகிறோம். அதே மாதிரி மூவேந்தர் காலம், சேர சோழ பாண்டியர் காலத்தில் வந்து எந்த அளவுக்கு வாணிபம் இருந்தது. நம்ம சேர நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிற்று பத்து நூலில் இதை பற்றி தகவல் இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து முசிறி முக்கியமான துறைமுகமாக சேர நாட்டில் இருந்துச்சு. அது அலெக்சாண்டரியா, அதாவது முசிறிக்கும் அலெக்சாண்டரியாவுக்கும் ஒரு வாணிப ஒப்பந்தம் அந்த காலத்திலேயே இருந்ததை இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சான்றாக இருக்குது அப்படின்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி பாண்டிய நாடுல முத்து குளித்தல், முத்து வாணிபம், அதாவது கொற்கை முத்து எந்த அளவுக்கு சிறப்புற்றிருந்தது, அது எந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது வாணிபம் செய்ய அந்த இங்கே உள்ள கொற்கை முத்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதியாக்கப்பட்டது. அந்த தகவல்கள்லாம் நம்ம வந்து இந்த வகுப்பில் பார்ப்போம். இதை வந்து யார் சொல்கிறாருன்னா கொற்கை முத்து குளித்தலை பற்றி நம்ம மார்க்கோ போல குறிப்புகள் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த தகவலை பார்ப்போம். அப்புறம் சோழ நாட்டில் எந்த அளவுக்கு வாணிபம் இருந்தது, பூம்புகார் துறைமுகம் அதற்கு எவ்வளவு சிறப்பாக இருந்தது, அப்போ சோழ ஆட்சி காலத்தில் எப்படி வாணிபம் இருந்தது அந்த தகவலை பார்ப்போம். இல்லை காவேரி பூம்பட்டினத்தில் எந்த அளவுக்கு தகவல் இருந்தது அப்படின்னு பார்ப்போம். நம்ம சோழ நாடு பற்றி படிக்கும்போது நிறைய தகவல் நம்ம வந்து இப்போ பட்டினப்பாலை நூலில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கிய சான்றுகள், தமிழருடைய இலக்கிய அது சோழ நாட்டின் வாணிபம் பற்றிய தகவல்கள் நம்மளுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி அந்த அப்பையிலேருந்து தொடங்கி இப்போ வாணிபம் எப்படி பண்டமாற்று முறையிலிருந்து இப்பொழுது மின்னணு வாணிகமாக நம்ம வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம இப்போ தற்காலத்தில் இணைய வழியில் வாணிபம் பண்ணுறோம். அப்போ அந்த எப்படி அப்படியே படிப்படியாக வந்து தமிழுடைய வாணிபம் படிப்படியாக முன்னேறி வந்துருச்சு, வளர்ச்சி அடைந்தது. அந்த தகவல் தான் இப்போ நம்ம அந்த தகவலில் இந்த பாடப்பகுதியில் பார்க்க போகிறோம். அப்போ பழந்தமிழர் வாணிபம், இப்போ நம்ம தொடக்கத்தில் என்ன பார்க்க போறோம், பழந்தமிழர் வாணிபம் அது எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்தின் வழியே வாணிகம் செய்தார்கள் அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்குறோம். போர் மேற்கொண்டாலும் சரி, எதிரிகளின் மீது நாம் போர் மேற்கொண்டாலும் சரி, எதையுமே அறத்தின் வழி செய்தவர்கள் தான் நம்மளுடைய தமிழர்கள். அப்போ வணிகத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அறத்தின் வழி தான் மேற்கொள்கிறாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாருங்கன்னா பொருள் தேடுவது ஒன்றே அவங்களுடைய வணிகத்தின் நோக்கமாக இல்லை. அவங்களுடைய என்ன பட்டினப்பாலை நூலில் என்ன கொடுக்குறாங்கன்னா, கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது, அந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து வணிகம் செய்தார்கள். அதாவது நம்ம வாங்கிக்கிறது அதிகமாக வாங்கிக்கிற மாட்டோம், மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது நிறையா கொடுப்போம். அந்த மாதிரியான ஒரு நெறிமுறையை பின்பற்றி அறத்தின் வழியே நின்று வாணிபம் செய்தார்கள் நம்முடைய தமிழர்கள் அப்படின்னு பழந்தமிழர் இப்படி தான் வாணிபம் செய்தாங்க அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல நம்ம குறிப்புகளில் நாணய சான்றுகள், பல்வேறு வெளிநாட்டு அறிஞர்கள் சான்றுகள், நம்ம சங்க இலக்கியங்கள் வழியே உள்ள சான்றுகள், இதை எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்க போகிறோம். எப்படிலாம் நம்ம எதையெல்லாம் தொடக்க காலத்தில் பழந்தமிழருடைய வாணிபம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வேளாண்மை பொருட்கள் அதிகமாக வந்து ஏற்றுமதி இறக்குமதி அப்படி அதில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தொடக்க காலத்தில் வந்து உணவுப் பொருட்கள் தான் தொடக்க காலத்தில் பழந்தமிழரில் நம்ம உணவுப் பொருட்களை தான் நம்ம வந்து வாணிபம் செய்தோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து நிலத்தின் அடிப்படையில் வந்து தமிழருடைய வாழ்வியல் முறை இருந்தது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றவாறு அவங்க வந்து தொழில் செய்தார்கள். அப்போ ஒரு இடத்துல விளையிற பொருள் வந்து இன்னொரு இடத்துல கிடைக்காது. அப்போ இப்போ நம்ம கடற்கரையில் வாழ்கிறவங்களுக்கு உப்பு கிடைக்கும், மீன் கிடைக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா மருதத்திணையில் அவங்க நெல் வேளாண்மையில் ரொம்ப ஈடுபடுவாங்க. அப்போ நெல்லை கொடுத்து உப்பு வாங்கிக்கிட்டாங்க. இப்படி பரிமாறிக்கொண்டார்கள். அவங்க வந்து எப்படின்னா ஒரு பொருளை கொடுத்து இந்த மாதிரி தான் அவங்க பரிமாறிக்கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதில் இது மட்டுமா தரைவழி வாணிகம், நீர்வழி வாணிகம், அப்படி கடல்வழி வாணிகம் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இப்போ தமிழர்கள் தரைவழி வாணிகம் மட்டுமின்றி கடல் வாணிகத்திலும் வந்து ரொம்ப சிறப்புற்றிருந்தார்கள். அதாவது கடல் கப்பற்கலையிலே தமிழருடைய கப்பற்கலையும் சரி, கடல் வணிகமும் சரி, ரொம்ப அவங்க சிறப்பு, அதில் தனித்துவம் பெற்று இருந்தார்கள் தமிழர்கள் அப்படின்னு நிறைய நம்மளுக்கு குறிப்புகள் கிடைக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் பெரும்பாலும் இதில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள், அவர் விலை உயர்ந்த பொருட்கள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன், மணி, முத்து, துகில் இந்த மாதிரி இதெல்லாம் கடல் கடந்து வாணிபம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட பொருட்களாக நம்ம பார்க்குறோம். இப்போ வணிகத்தில் ஈடுபடுறதுக்கு எதை பயன்படுத்துனாங்க அப்படின்னு பார்த்தா பெரிய பெரிய நாவாய்கள், அதாவது படகுகள், கப்பல்கள். இதில் நிறைய இடங்கள்ல நம்ம வந்து மூவேந்தர்கள் பார்க்கும்போது மூவேந்தர்களுமே துறைமுகங்கள் இருக்குது. இப்போ பூம்புகார் துறைமுகம்னு நம்ம பார்க்குறோம். சோழர்களின் துறைமுகமாக பூம்புகார் துறைமுகம் பார்க்குறோம். அதே மாதிரி நம்முடைய சேரர்களின் முக்கியமான துறைமுகமாக முசிறி, தொண்டி இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறோம். இதை தவிர நம்ம பார்த்தீங்கன்னா பாண்டியர்களின் துறைமுகமாக கொற்கை அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த துறைமுகங்கள்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல்வழி பயணத்திற்கு மட்டுமின்றி இது வணிகத்திற்கு தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. இப்பயுமே நம்ம துறைமுகத்தை பார்க்கும்போது அதில் பயணம் செய்பவர்களை காட்டிலும் ஒரு சரக்கு கப்பல் தான் நிறைய அதிகமாக இருக்குது. அதாவது அந்த அந்த கப்பல்களின் மூலமாகத்தான் கடல்வழி நீர்வழி போக்குவரத்து மூலியமாகத்தான் நம்ம நிறைய பொருள்களை வந்து நம்ம ஏற்றுமதி இறக்குமதிக்கு ரொம்ப பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம நாட்டுக்கு தேவையான பெரும்பாலான எரிபொருள், அதாவது எரிபொருள்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய், பெட்ரோல் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளிநாட்டில் இருந்து தான் இறக்குமதி பண்ணுறோம். அதே மாதிரி இங்கேருந்து நம்மளுடைய விவசாய வேளாண்மை பொருட்கள்லாம் இங்கேருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். கரும்பு, அரிசி இந்த மாதிரி நம்மளுடைய ஏற்றுமதியும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கெல்லாம் எது முக்கிய காரணமாக இருக்குது பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள். அது நம்மளுடைய அடுத்த இதன் தொடர்ச்சியாக நம்ம வந்து கடல் வழி வாணிகத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள் ரொம்ப முக்கிய பங்காற்றுது. நம்மளுடைய தமிழர் வாணிபத்தில் பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதில் முக்கியமான ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற துறைமுகமாக நம்மளுடைய சங்க இலக்கியங்கள்லாம் குறிப்பிடுறது வந்து பூம்புகார் துறைமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த துறைமுகத்தை சுற்றியே நிறைய வணிகர்கள் வாழ்ந்தார்கள். அது வணிகர்களின் ஒரு புகழ்பெற்ற இடமாக அது இருந்தது அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்கிறாங்க. சரி, இது எப்போ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிறிஸ்து பிறப்பு அப்படி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்து பிறந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே நம்ம வந்து எந்தெந்த நாட்டோட தொடர்பு கொண்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து இந்த மாதிரி எல்லா நாடுகளும், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே இந்த நாடுகளோட நம்ம வணிக உடன்பாடு, அதாவது வணிகம் மேற்கொண்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அரிசி, மயில் தொகை இங்கேருந்து நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்குறோம். தமிழர்கள் வந்து கிரேக்கத்தோடு நிறைய வணிக உடன்பாடு மேற்கொண்டிருக்காங்க, நிறைய வணிக தொடர்பு இருந்திருக்கு. அதுக்கு சான்றா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் சொற்களும் கிரேக்க மொழி சொற்களும் ஒரு நிறைய சொற்கள் வந்து ஒன்றுக்கொன்று தொடர்பு உள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். பாருங்களேன், அரிசிங்கிறது நம்மளுடைய இங்கே தமிழ் சொல்லான அரிசி அங்கே ஒரைசா அப்படிங்கிறத அழைக்கப்படுகிறது. நம்மளுடைய கரூர் அப்படிங்கிற ஒரு ஊரின் பெயர் அங்கே கரோரா அப்படிங்கிறத அழைக்கப்படுகிறது. நம்மளுடைய ஆறான காவிரி ஆறு எங்கே அங்கே எப்படி அழைக்கப்படுதுன்னா கபிரில் அப்படிங்கிறத அழைக்கப்படுது. இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தப்பட்டு நம்மளுடைய இடங்கள், நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இடங்களும் சரி, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் சரி, தமிழிலும் கிரேக்கத்திலும் ஒரு தொடர்புள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். குமரி அப்படி நம்ம குமரி கண்டம் அப்படின்னு சொல்கிறோம், கன்னியாகுமரி அப்படின்னு சொல்கிறோம், அங்கே குமாரி அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. இங்கே தொண்டி துறைமுகம் இருந்தது, சேரர்களின் ஒரு முக்கிய துறைமுகமாக தொண்டி இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அது திண்டிஸ் அப்படிங்கிறத அழைக்கப்படுது. மதுரைங்கிறது மதோரா அப்படின்னு அழைக்கப்படுது. முசிறி முசிரிஸ் அப்படிங்கிறத நம்ம கிரேக்க ஆவணங்களில் நிறைய இடத்துல கிரேக்க மொழி சொற்கள் வந்து தமிழோடு ரொம்ப தொடர்பு உள்ளதாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதே மாதிரியே அவங்க பழந்தமிழர் எப்போ நம்ம கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே வணிகம் மேற்கொண்டார்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஆமாம், கிமு 10ஆம் நூற்றாண்டிலேயே அரசன் சாலமனுக்கு இங்கிருந்து என்ன போயிருக்கு, யானை தந்தமும் மயில் தொகையும் இங்கிருந்து நிறைய வாசனை பொருட்கள் இங்கிருந்து தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்டன அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ டோட்டலாக நம்ம இப்போ எப்படிலாம் இருந்தது, எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு பழங்காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பண்டமாற்று வாணிகம் அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன். நம்ம ஒரு இடத்துல கிடைக்கிற பொருள் இன்னொரு இடத்துல கிடைக்காது. அப்போ நம்ம ஒரு பொருளை வந்து கொடுத்து, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை நம்ம வாங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறோம். அப்போ இதுதான் பண்டமாற்று முறை.
பண்டம்ன்ற பொருள். அப்போ ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கி கொள்வதுதான் பண்டமாற்று முறையாக இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ தொடக்க காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, நெல்லை கொடுத்துட்டு நெல்லை கொடுக்குறோம், அதுக்கு பதிலாக நம்ம உப்பு வாங்கிக்கிறோம். அதே மாதிரி ஆட்டின் பாலை கொடுத்து தானியத்தை பெற்றனர் அப்படிங்கிற தகவல்லாம் நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் நிறைய நிறைய இடங்கள்ல குறிப்பிடுறாங்க. அதாவது ஒரு நம்மளுடைய சங்க இலக்கிய நூலில் வந்து ஒரு நூலில் பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூலில் ஒரு இடையன் வந்து தன்னுடைய இருந்த ஆட்டின் பாலை கொடுத்து கேழ்வரகு இந்த மாதிரி பொருட்கள்லாம் தானியங்கள், நிறைய தானியங்கள், அரிசி இந்த மாதிரி தேவையான தேவையான பொருட்களை எல்லாம் ஆட்டை கொடுத்து ஆட்டின் பாலை கொடுத்து தனக்கு தேவையான பொருளை வாங்கி கொண்டார் அப்படிங்கிறது நம்மளுடைய சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுது அப்படின்னு பார்க்குறோம். சரி, இந்த பண்டமாற்று வாணிபம் அந்த காலத்தில் இருந்துச்சு, அப்போ இந்த காலத்தில் இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஆமாம், இந்த காலத்து முதற்கொண்டு நம்ம வந்து அதை வந்து ஒரு சில இதில் இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். எப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை வந்து ஒரு சிலர்கிட்ட கொடுத்துட்டு இந்த வீட்டில் வருவாங்க, பழைய சாமான்களை வாங்க வருவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம அதை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கியிருக்கிறத நீங்கள் நிறைய இடங்களில் பார்ப்பீங்க, கிராமங்கள்ல எல்லாம் பார்ப்பீங்க. அதாவது வீட்டில் உள்ள பயன்படுத்தப்படாத பழைய பொருட்களை கொடுத்து விட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள் வாங்குவோம், குடங்கள் வாங்குவோம், இந்த மாதிரி இதெல்லாம். அப்போ இதுவும் ஒரு பண்டமாற்று முறையாக தான் இது வரைக்குமே அதை நம்ம கடைபிடிச்சிட்டு தான் வர்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இந்த வாணிபம் பற்றிய அப்போ பழந்தமிழர் வாணிபம் பற்றிய சங்க இலக்கியங்கள் நம்மளுடைய எட்டு தொகை நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு அந்த இலக்கிய சான்றுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் பாருங்க, தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் அப்படின்னு நற்றிணை நூலில் குறிப்பிடுறாங்க. அதாவது இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தன்னாடு விளைந்த வெண்ணெல், அதாவது நம்ம நாட்டு மருத நிலத்தில் விளைந்த நெல்லை கொடுத்து விட்டு பிற நாட்டு உப்பின், அதாவது நெய்தல் நிலத்தில் விளைந்த உப்பை வந்து வாங்கி கொண்டார்கள். உமணர் போகலும் அப்படின்னா உமணர்னா உப்பு வியாபாரம் செய்பவர்கள் அப்படின்னு பொருள். அப்போ நம்ம வந்து எப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறையில் வியாபாரம் நடந்தது, வணிகம் நடந்தது, நம்மளுடைய தமிழர்கள் மேற்கொண்டார்கள், அதற்கான சான்றாக பார்க்கலாம். அப்போ நெல்லை கொடுத்து உப்பை வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நற்றிணை நூலில் குறிப்பிடுகிறது. நம்மளுடைய கேள்வித்தாள்களில் இந்த வரிகளை கொடுத்து விட்டு நம்மளுடைய இது எந்த நூல் குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நெல்லுக்கு பதிலாக உப்பை வாங்கினார்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய நற்றிணை நூல் குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்க, பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்னு குறுந்தொகை நூலில் குறிப்பிடுகிறது. ஏற்கனவே ஒரு தகவல் சொன்னோம் இல்லையா, ஒரு வந்து ஆட்டின் பாலை கொடுத்து விட்டு கூழ் என்றால் தானியங்கள் என்று பொருள். அப்போ நம்ம வந்து அப்போ ஒரு இடையர் வந்து ஆடு மேய்க்கிற சிறுவன் வந்து ஆட்டின் பாலை கொடுத்து விட்டு அந்த கூழ் தானியங்கள் நிறைய தானியங்கள் பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிற தகவலை குறுந்தொகை நூல் குறிப்பிடுகிறதா நம்ம பார்க்குறோம். அப்போ பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறது குறுந்தொகை நூல் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்க, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிறத நம்மளுடைய அகநானூறு நூல் குறிப்பிடுகிறது.
அப்போ பொன்னோடு வந்து கரியோடு பெறும், நம்மளுடைய தங்க ஆபரணங்கள், தங்கத்தை கொடுத்து விட்டு பொன் நகையை கொடுத்து பொன் கொடுத்து விட்டு கரி, கரி என்றால் இங்கு மிளகு என்று பொருள், கரியை பெற்றுக்கொண்டு சென்றார்கள் அப்படின்னு நம்மளுடைய அகநானூறு சொல்லுது. அதாவது நம்ம தொடர்ச்சியாக இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அகநானூற்று நூலில் முசிறி துறைமுகத்தில் நடந்த ஒரு வாணிப பற்றிய ஒரு தகவல் தான் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும், அதை குறிப்பிடுவது அகநானூறு நூல். அப்போ இந்த சங்க இலக்கிய வரிகள்லாம் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லுது. அதாவது பண்டமாற்று வாணிக முறையை பற்றி இது குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ வாணிபம் பற்றி இது வந்து நம்மளுடைய கேள்வித்தாளில் இப்படி தான் இடம்பெறும். அப்போ வாணிபம் பற்றிய இலக்கியங்கள்னு பார்க்கும்போது நம்மளுடைய தமிழருடைய வாணிபம் எப்படி இருந்தது? தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும் என்று குறிப்பிடும் நூல் நற்றிணை. அதே மாதிரி பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறது நூல் வந்து குறுந்தொகை நூல். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படிங்கிறத நம்மளுடைய அகநானூறு குறிப்பிடுகிறது. இது எல்லாமே இதை எதை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா தமிழருடைய வணிகத்தை பற்றி குறிப்பிடுகிறது. அது பண்டமாற்று முறையில் வணிகம் நடந்ததை பற்றி குறிப்பிடுகிறது அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்குறோம். சரி, நம்ம இப்படி வணிகத்தை வந்து நம்ம இரண்டு வகையில் பிரிக்கலாம். அந்த பண்டமாற்று முறையில் வணிகம் நடந்தாலும் இதை இரண்டு முறையில் பிரிப்பாங்க. அது எப்படின்னு சொன்னால் தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடலாம். இரண்டு முறையில் குறிப்பிடலாம். ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம தரை வழியாகவே வாணிபம் செய்தது, உள்நாட்டுக்குள்ளே வியாபாரம் செய்வது, அதை ஒரு பொருளை கொடுத்து வாங்குறதோ அந்த மாதிரி பண்ணுறது வந்து தரை வழி வாணிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெளிநாடுகளோடு இப்போ நம்ம வந்து தமிழர்கள் வந்து பல நாடுகளோடு நம்ம வந்து தொடர்பு வாணிபம் மேற்கொண்டோம். எகிப்து, ரோமானியா, கிரேக்கம், இந்த மாதிரி சீனா, இந்த மாதிரி மெசொப்பொட்டேமியா, இது பல்வேறு நாடுகளோடு நம்ம வந்து வாணிபம் மேற்கொண்டோம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இவங்கெல்லாம் கடல் கடந்து வாணிபம் மேற்கொண்டார்கள். அப்போ அது நீர்வழி வாணிகம் அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இந்த வாணிகத்தை வந்து அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனியால் வந்து ஒரு வாணிபம் மேற்கொள்வார்கள். அப்புறம் குழுக்களாக சேர்ந்து வாணிபம் மேற்கொள்வார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தரைவழி வணிகத்தில் ஈடுபட்ட வந்து வியாபாரிகள் எப்படி பண்ணுவாங்கன்னா, வெளியூருக்கு செல்லும்போது ஒரு குழுவாக செல்வாங்க. அந்த குழுவை வணிக சாத்து அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடணும். இந்த வணிக சாத்து ஏன் சார் இப்படி குழுக்களாக செல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல இருந்து இந்தியா உலகம் முழுவதுமே நிறைய கொள்ளையர்கள் இருந்தாங்க. ஒரு பொருட்களை வந்து பறிச்சுக்கிட்டு போறதுக்கான கொள்ளையர்கள் இருந்தாங்க. இப்போ நம்மளே பார்க்குறோம். இப்போ வந்து பல்வேறு அப்போதைக்கே பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடையாத ஒரு ஒரு இருந்துச்சு, வளர்ச்சி அடையாத ஒரு நாகரிகம் இருந்தது. ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கும் போகணும்னா ரொம்ப நாள் பயணம் பண்ண வேண்டிய தூரம் இருந்தது. அப்போ நம்ம நிறைய பொருட்களை எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ தனியாக போனால் நம்மளுடைய அந்த பொருட்களை வந்து அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கொள்ளையர்கள் வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ அதுக்காகவே நம்மளுடைய மக்கள், தமிழர்கள் மட்டுமின்றி நிறைய பேர் அப்படி குழுக்களாக சென்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி சோழர் காலத்தில் வந்து படிக்கும்போது வணிகக்குழு எப்படின்னா வந்தாங்கன்னா அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் அப்படிங்கிறது ஒரு குழுவாக இருந்தாங்க. வணிகம் வந்து ஒரு குழுக்களாக சேர்ந்து ஒரு வணிகத்தை மேற்கொண்டார்கள் அப்படின்னு பார்க்குறோம்.
இதே மாதிரி தான் பாண்டியர் ஆட்சி காலத்தில் ஒரு இஸ்லாமிய வணிக்குழுக்கு வந்து 5 வண்ணத்தர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரலாற்று பாடநூலில் படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் நம்மளுடைய பழந்தமிழர் வணிகத்தில் ஒரு தரைவழி வணிகத்தில் ஈடுபட்ட வணிக குழுவுக்கு வணிக சாத்து அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ தன்னுடைய பொருள்களை வந்து கடற்கொள்ளையிலிருந்து, அதாவது கடற்கொள்ளையர்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக நம்ம கூட நிறைய பேரை அழைச்சிட்டு போகிறது, வணிகம் நம்ம வந்து குழுவாக செல்வோம் அப்படிங்கிறத நம்மளுடைய பழந்தமிழர் மேற்கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வணிகத்தை மேற்கொண்ட நம்மளுடைய தமிழர்கள் வந்து அதில் ரொம்ப நேர்மையாக இருந்தாங்க அப்படிங்கிறது தான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தொடக்கத்திலே பார்த்தோம், அறத்தின் வழி நின்று வணிகம் செய்தவர்கள் தான் நம்முடைய பழந்தமிழர் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம நம்பிக்கை, நாணயம் அப்படின்லாம் பார்க்க ஒரு வணிகத்தில் வந்து எதுலேயுமே ஒரு நேர்மை வேணும், அதுலேயும் வணிகத்தில் ரொம்ப ஒரு நேர்மை வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை பற்றி எங்கே பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பட்டினப்பாலையில் நம்மளுடைய நடுவு நின்ற நன்னஞ்சினோர் அப்படிங்கிறத நம்மளுடைய வணிகர்களை, தமிழ் வணிகர்களை நம்மளுடைய பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. அதாவது ஒரு நடுநிலைமையோடு செயல்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்முடைய பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதையே வள்ளுவர் எப்படி குறிப்பிட்டிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயன் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். வணிகத்தில் நேர்மையை பற்றி குறிப்பிடும்போது வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயல் அப்படிங்கிறத நம்முடைய வள்ளுவர் குறிப்பிடுறார். அப்படின்னா இப்போ நம்மளுடைய உள்ள பொருள் மட்டும் கிடையாது, பிறருடைய பொருளையும் நம்ம பொருள் மாதிரியே நினைச்சு அதற்கும் நம் மதிப்பளிக்க வேண்டும். அந்த பொருள் நம்ம பொருள் மாதிரி அடுத்தவங்க பொருளையும் நம்ம பொருள் மாதிரியே நம்ம மதிப்பளிக்க வேண்டும், சமமாக எண்ண வேண்டும் அப்படிங்கிறத வணிகத்தில் நேர்மையாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய வள்ளுவர் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பட்டினப்பாளையில் நம்மளுடைய தமிழர்கள் நடுவு நின்ற நன்னஞ்சினராக, ஒரு நல்ல மனம் படைத்தவராக, ஒரு நடுநிலைமையோடு வணிகத்தை மேற்கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்மளுடைய பட்டினப்பாலை நூல் குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் நம்மளுடைய பழந்தமிழருடைய நேர்மையை பற்றி குறிப்பிடுகிறத தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பட்டினப்பாலையில் வேற என்ன கொடுக்குறாங்க? கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது. கொள்வதுன்னா நம்ம வாங்கிக்கிறது, அது அதிகமாக இருக்காது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு கொடுக்க நம்ம வந்து பிறர்கிட்ட வந்து அதிக பொருள், இப்போ பண்டமாற்று முறையில் ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு இன்னொரு பொருளை கொடுக்க போகிறோம். அப்போ அவங்கக்கிட்ட நிறைய பொருள் நம்ம வாங்கிட்டு நம்ம கொஞ்சமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த ஒரு ஒரு வழியை கொடுக்க ஒரு முறையை மேற்கொண்டவர் தான் நம்மளுடைய தமிழர்கள் அப்படிங்கிறத பட்டினப்பாலை குறிப்பிடுது. அதே மாதிரி திருக்குறள் வந்து ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைதொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படிங்கிறது திருக்குறள் குறிப்பிடுகிறது. ஒரு நடுநிலைமையை பற்றி, எப்படி ஒரு தராசுல இந்த பக்கம் எடை இருக்கு, இந்த பக்கம் பொருள் இருக்கு, அது இரண்டும் சமமாக காட்டுவது ஒரு கோல், அதாவது தராசின் அந்த கோல் தான். அது நேரே நிற்கும் போது தான் இரண்டு பொருள்களும் சமமாக இருக்கு. அதே மாதிரி சான்றோர்கள் எப்படிப்பட்டவர்களுக்குன்னு எதுலையும் சமமாக நடுநிலைமையோடு வைக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். கடற்பயணங்கள், நம்முடைய முக்கிய இதுலையே பார்த்தீங்கன்னா வணிகத்தில் வந்து நம்ம நிறைய கடற்பயணங்கள் மேற்கொண்டிருக்கோம். அந்த அளவுக்கு கடல் வாணிகத்தில் வந்து தமிழர்கள் வந்து தொடக்க காலத்திலேருந்தே ரொம்ப மிகச்சிறந்தவர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். நிறைய வெளிநாட்டு அறிஞர்கள் இதுக்கான குறிப்புகள்லாம் நிறைய கொடுக்குறாங்க. நம்மளுடைய நூல்கள்லையும் இருக்குது. ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் ஒரு கடல் வாணிகத்தில் வந்து மிகச்சிறந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னு அந்த காலத்திலேயே அப்படி இருந்ததை வந்து இன்னுமே ஒரு பிரமிப்பாக பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க, அறிஞர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நம்மளுடைய வணிகம் ஒரு தொன்மை வாய்ந்த வரலாற்றிலேயும் கடற்பயணங்கள் நம்மளுடைய அது கப்பற்கலையிலையும் ரொம்ப சிறந்தவங்களாக இருப்பாங்க அப்படின்லாம் பார்க்குறோம். இதில் பெரும்பாலும் கடற்பயணங்கள் எதுக்கு அப்படின்னா அயல் நாட்டு வாணிகம் மேற்கொள்ள அப்படின்னு பார்க்குறோம். இதில் நம்ம வந்து உள்நாட்டு வணிகத்தை விட அயல் நாட்டு வணிகத்தில் வந்து மிகச்சிறந்தவர்களாக இருந்தவர்கள் வந்து நம்மளுடைய தமிழர்கள் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த கடற்பயணங்கள்லாம் நம்ம படிக்கும்போதே நம்ம உள்நாட்டில் மட்டும் கிடையாது, வெளிநாடுகளிலும் நம்ம வந்து அயல்நாட்டு வணிகத்திலும் மிகச்சிறந்தவர்களாக தமிழர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதில் எந்த நூல் நம்மளுடைய ஔவையாரே என்ன சொல்கிறாரு பாருங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேரு, அதாவது கடலை கடந்து பொருளை ஈட்டு அப்படிங்கிறத நம்மளுடைய ஔவையாரின் மொழியின் வழியே நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அப்போ இதெல்லாம் நம்மளுடைய சான்றுகள் தான். நம்ம எந்த அளவுக்கு வணிகத்தை மேற்கொண்டோம் அப்படிங்கிறத நம்முடைய சான்றுகளாக பார்க்குறோம். அப்போ திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறத நம்மளுடைய ஔவையார் குறிப்பிடுகிறார். அதே மாதிரி யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறத கணியன் பூங்குன்றனார் குறிப்பிடுகிறார். யாது முறை இந்த உலகமே நம்மளது மட்டும்தான், எல்லாருமே எல்லா ஊரும் நமது ஊராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரு கணியன் பூங்குன்றனார் குறிப்பிடுகிறார். அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் வணிகம் செய்தவர்களாக நம்மளுடைய தமிழர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கப்படும். ஒரு பன்னாட்டோடு தொடர்பு கொண்டிருந்தவர்கள் தான் நம்முடைய தமிழர்கள். அப்போ இது இந்த மொழிகள் எல்லாம் எதை விளக்குது? தமிழர்களின் பன்னாட்டு தொடர்பை வந்து விளக்கக்கூடிய மொழிகளாக நம்ம பார்க்குறோம். அப்போ திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது யார் குறிப்பிட்டாருங்கிறது நம்மளுடைய கேள்வித்தாள்களில் வரும். அப்போ குறிப்பிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஔவையார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார் குறிப்பிட்டதான் நம்ம பார்க்குறோம். அப்போ அடுத்து பாருங்க, கடற்பயணம் பற்றிய தொல்காப்பிய குறிப்புகள். இப்போ நம்ம கடற்பயணங்கள் பார்த்துக்கிறோம். அப்போ நம்ம எந்த தகவல்லே இப்போ தமிழருடைய வரலாறுல எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தொல்காப்பியத்திலிருந்து நம்ம மேற்கோள்கள் காட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். தொல்காப்பியம் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சான்றாக இருக்க போகுது. முதல் நூலாக நம்மளுடைய தமிழின் முதல் பழமை வாய்ந்த இலக்கண நூலாக நம்முடைய தொல்காப்பியம் இருக்குது. அதுலேருந்து தான் நம்ம பார்க்குறோம். அதில் பாருங்க, கடற்பயணத்தை பற்றி தொல்காப்பிய காலத்திலேயே முன்னீர் வழக்கம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இந்த முன்னீர் வழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்பயணத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு சொற்றொடராக பார்க்குறோம். அப்போ கடற்பயணத்தை பற்றி தொல்காப்பியம் என்ன சொல்லுது? முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அதில் நம்மளுடைய எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் அப்படின்னு 3 அதிகாரங்கள் தொல்காப்பியத்தில் இருக்குன்னு பார்க்குறோம். அந்த பொருளதிகாரம் பார்த்தீங்கன்னா தமிழுடைய வாழ்வியல் முறையை, அதாவது எழுத்துக்கு மட்டுமின்றி தமிழர்களின் வாழ்வியலுக்கும் இலக்கணம் வகுத்தது ஒரு தொல்காப்பிய நூல் அப்படின்னு பார்க்குறோம். அதில் பொருள் வயிர் பிரிவு அப்படிங்கிறத நம்மளுடைய வணிகம் எந்த அளவுக்கு தமிழர்கள் மேற்கொண்டார்கள், ஒரு பொருளை ஈட்டுவதற்காக எந்த முறையில் மேற்கொண்டார்கள் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய தொல்காப்பிய நூலின் வழியே நாம் அறிய முடிகிறது. அதில் பாருங்க, தரைவழி பிரிதல், நீர்வழி பிரிதல் அப்படிங்கிறது ரெண்டு பிரிவு இருக்குது. நம்ம பொருள் ஈட்டுவதற்கு, வணிகம் செய்வதற்கு அப்படிங்கிறத தரைவழி பிரிதல்னா காலின் வழியே நம்ம ஒரு தரை வழியே காலின் வழியே நடந்து சென்று இந்த மாதிரி பயணம் மேற்கொண்டு நம்ம வந்து வணிகம் ஈட்டுவதற்கு அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அதாவது தரைவழி பிரிதல், காலின் பிரிவு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி நீர்வழி பிரிதல்னா களம் என்றால் இங்கு கப்பல் என்று பொருள். அப்போ களம்னா நம்ம நீர்வழியே நீரை கடப்பதற்கு கடலில் பயணம் மேற்கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இது கப்பல் தான் நம்ம களம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நீர்வழி பிரிதல் இந்த ரெண்டு முறையிலையுமே, அதாவது தரைவழி வணிகமும் மேற்கொண்டார்கள், நீர்வழி வணிகமும் மேற்கொண்டார்கள் அப்படிங்கிறதை நம்ம தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. அதில் பொருளதிகாரத்தில் பொருள் வயிர் பிரிவு அப்படிங்கிறத ஒரு பகையில் தான் நம்மளுடைய இந்த இரண்டு பிரிவுகளையும் குறிப்பிடுறாங்க. எந்தெந்த பிரிவு? தரைவழி பிரிதல், நீர்வழி பிரிதல். இதை குறிப்பிடுகிறது தொல்காப்பியம் அப்படின்னு பார்க்குறோம். கடற்பயணத்தை தொல்காப்பியம் எவ்வாறு குறிப்பிடுகிறது? முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அதில் இதே மாதிரி நம்மளுடைய பட்டினப்பாலை நூலில் நிறைய தகவல்கள் கொடுக்குறாங்க. நம்ம எப்படிலாம் பயணம் மேற்கொண்டோம் அப்படிங்கிறத பற்றி நிறைய தகவல்கள் கொடுக்குறாங்க. நம்ம எந்தெந்த பொருள்கள்லாம் வந்து எங்கெங்கே இருந்து தான் ஏற்றுமதி செய்து கொண்டோம், எங்கேருந்துலாம் பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறத நம்மளுடைய பட்டினப்பாலை நூல்களை பார்க்கலாம். அதில் இதில் பார்த்தீங்கன்னா, நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் காவிரி பயனும் அப்படிங்கிற ஒரு நூலில் பார்த்தீங்கன்னா, இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது நீர் வழியாக வந்த நிமிர்பரி நம்ம குதிரையை பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற தகவல். அதாவது வெளிநாடுகளிலிருந்து கடல் வழி வந்தவையாக குதிரைகள் இருந்தன. அதே மாதிரி உள்நாட்டிலிருந்து தரை வழி வந்தவையாக கரி மிளகு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னு அகநானூறு சொல்லுது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இது இந்த கரி என்றால் மிளகு. அப்போ உள்நாட்டிலிருந்து தரைவழி வந்தவையாக நம்மளுக்கு வந்து மிளகு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி வடமலையிலிருந்து வந்தவையாக மெருகிடப்பட்ட பொன் மாணிக்க கற்கள் இருக்கிறது. அதே மாதிரி பாருங்க, மேற்கு மலையிலிருந்து சந்தனம், ஆரம் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சது. தென்கடலிலிருந்து முத்து கிடைச்சது. கீழ்கடலிலிருந்து விளைந்த வகையாக பவளம் கிடைத்தது. இது எல்லாமே நம்மளுடைய பட்டினப்பாலை நூலில் பார்க்கலாம். அதாவது நீரின் வந்த நிமிர்பறை புறவையும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் பிறந்த முத்தும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த இது வழியாக தான் நம்ம வந்து நிறைய பட்டினப்பாலை நூலில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வணிகம் மேற்கொண்டோம், எப்படியெல்லாம் பொருள் ஈட்டணும் அப்படிங்கிற தகவலையும் பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்கள், பாண்டியர் காலத்தில் வந்து காயல்பட்டினம் ஒரு துறைமுகம் இருக்குது. அந்த துறைமுகத்துலேயும் சரி, பல்வேறு துறைமுகங்களும் சரி, நிறைய குதிரைகள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டன. அரேபிய நாடுகளிலிருந்து நிறைய 10,000த்திற்கு மேற்பட்ட குதிரைகள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டனவாக நம்மளுடைய வெளிநாட்டு பயணி வந்து வாசப் குறிப்பிடுகிறார் அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்குறோம். அதாவது குதிரை வணிகம் பற்றி வாசப் சொல்கிறார். எப்படி பாண்டியர் ஆட்சி காலத்தில் நிறைய குதிரைகள் வந்து நம்ம வந்து இறக்குமதி செஞ்சோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம வந்து கடல் வழியில் இப்போ குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டோம், அப்புறம் மிளகு இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுடைய முக்கியமான பொருளாக இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ வெளிநாடுகளிலிருந்து கடல் வழி வந்தவையாக குதிரைகள் இருந்தன, உள்நாட்டிலிருந்து தரைவழி வந்தவையாக கரி மிளகு இது இருந்தன, வடமலையிலிருந்து வந்தவையாக மெருகிடப்பட்ட பொன் மாணிக்க கற்கள் இருந்தன, மேற்கு மலையிலிருந்து வந்தவையாக சந்தனம் ஆரம், தென்கடலிலிருந்து கிடைத்தவை நம்மளுக்கு முத்து கிடைச்சது, கீழ்கடலிலிருந்து விளைந்தவை பவளம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்கள், கீழ்கடலில் விளைந்தவை பவளம்னு பார்க்குறோம். அப்போ இதில் எப்படி பார்த்தீங்கன்னா இதில் பொருத்துகளை நம்மளுக்கு கேட்பாங்க. அப்போ வெளிநாடுகளிலிருந்து வந்தவை இந்த பக்கம் குதிரைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, கரி, மெழுகிடப்பட்ட பொன், சந்தனம், ஆரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதிப்பட்டவை குதிரைகள் அப்படின்னு. அதே மாதிரி தென்கடலிலிருந்து வந்தவை சந்தனம், பவளம், முத்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னு கரெக்டாக நம்ம மேட்ச் பண்ண இந்த மாதிரிகள் கேள்விகள் இடம்பெற வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்மளுடைய இந்த பாடப்பகுதியில் நம்ம தமிழருடைய வணிகம் எப்படிப்பட்டதாக இருந்தது, பண்டமாற்று வணிகமாக இருந்ததுலேருந்து நம்ம தற்கால வணிகம் வரை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இது வரைக்கும் அடுத்த வகுப்பில் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.